Hi guys, welcome to Hope YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 6th Tamil old புக்கில் இருக்கக்கூடிய இயல் 2ல் இருக்கக்கூடிய செய்யுள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த செய்யுளை நமக்கு நாலடியார்லேருந்து ஒரு பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்வினைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. சமண முனிவர். இந்த பாடலுக்கான பொருள் பார்க்கலாம். நாயின் கால் விரல்கள் நெருங்கி இருக்கும். அதனைப் போல சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஈயின் காலளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களின் நட்பால் நமக்கு என்ன பயன்? வாய்க்கால் தொலைவிலுள்ள நீரை கொண்டு வரும். அந்நீரை வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலைப் போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை நாம் தேடி கொள்ளுதல் வேண்டும். அதாவது நம்மளோட நெருக்கமாகவே சிலர் இருப்பாங்க. ஆனால் நமக்கு துன்பம் வந்த காலத்தில் வந்து நமக்கு அவங்களால ஒரு பயனும் இல்லை அப்படின்னா அந்த நட்பால் நமக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு உதவக்கூடிய மனிதர்களும் இருக்கிறாங்க. அதனால நம்ம வந்து அவங்களோட நட்பு வந்து எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் நம்ம அதை தேடி போய் நட்பாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொற்பொருள் பார்த்திங்கன்னா, நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால், ஈக்கால் அப்படின்னா ஈயின் கால், நன்கணியர் அப்படிங்கிறது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா, நன்கு கூட்டல் அணியர், அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர், என்னாம் அப்படின்னா என்ன பயன், சேய்மை அப்படின்னா தொலைவு, செய் அப்படின்னா வயல், அணையார் அப்படின்னா போன்றோர். நூல் குறிப்பு: 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். நமக்கு நல்லாவே தெரியும், நாலடியார் அப்படிங்கிற நூல் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படின்னு. இந்நூல் வந்து 400 பாடல்களை கொண்டது. அறக்கருத்துக்களை கூறுவது. நாலடி 400 என்னும் சிறப்பு பெயர் இதற்கு உண்டு. இந்நூல் சமண முனிவர் பலரால் பாடிய பாடல்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் 18 கீழ்கணக்குக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. சங்க நூல்கள் எனப்படுபவை 10 பாட்டும் 8 தொகையும், 10 பாட்டில் 10 பாடல்கள் நூல்களும் 8 தொகையில் 8 நூல்களுமான மொத்தம் 18 நூல்கள். இவற்றை மேல்கணக்கு நூல்கள் என கூறுவர். சங்க காலத்திற்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு 18 கீழ்கணக்கு என வழங்கப்படுகிறது. இத்தொகுப்பிலும் 18 நூல்கள் உள்ளன. 18 என்றால் 18 என்பது பொருள். இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். 18 கீழ்கணக்கு நூல்களுள் பெரும்பாலானவை அறநூல்களே ஆகும். அதாவது சங்க காலத்திற்கு அதுக்கப்புறம் தோன்றிய நூல்களை வந்து நம்ம கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம்.
ஸோ இதில் நம்ம அணியர் அப்படின்னு பார்த்தோம்னா, அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர், செய் அப்படின்னா வயல் அப்படின்னு அர்த்தம். இது பிரித்து எழுதுக. கோடிட்ட இடத்தை நிரப்புக. நாலடியார் டேஷ் நூல்களில் ஒன்று, 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 18 என்பதற்கு டேஷ் என்பது பொருள், 18 என்பது பொருள். So thank you guys, next வீடியோவில் பார்க்கலாம்.